எகிப்தின் ஷர்ம் அல் ஷேக்கில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சி மாநாட்டில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் எகிப்து அதிபர் அப்துல் ஃபத்தா அல் சிசி, துருக்கி அதிபர் ரெசப் தைப் எர்டோகன் மற்றும் Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani ஆகியோர் கையெழுத்திட்டனர். உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய ட்ரம்ப் பல வருட வேதனை மற்றும் உயிரிழப்புகளுக்கு பிறகு காசாவில் போர் முடிவுக்கு வந்துள்ளதாக கூறினார். மனிதாபிமான உதவிகள் இப்பொழுது தாராளமாக கிடைத்து வருகின்றன என்ற அவர், நூற்றுக்கணக்கான லாரிகளில் உணவு, மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் காசாவிற்கு செல்கின்றன என்றார். பொதுமக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புகிறார்கள், பிணை கைதிகள் குடும்பத்துடன் இணைகிறார்கள், ஒரு புதிய மற்றும் அழகான நாள் உதயமாகிறது. மறு நிர்மாண செயல்முறை இப்பொழுது தொடங்கும். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்றும் ட்ரம்ப் கூறினார். இந்த நிலையை அடைய நீண்ட காலமானதாக கூறிய ட்ரம்ப், தாங்கள் மிகவும் விரிவான ஆய்வுக்கு பின் தயாரிக்கப்பட்ட ஆவணத்தில் கையெழுத்திடுகிறோம் என்று குறிப்பிட்டார். மேலும் இதை சாத்தியமாக்கிய அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுக்கு ட்ரம்ப் தனது நன்றியை தெரிவித்தார். குறிப்பாக மத்தியஸ்தர்களாக முக்கிய பங்காற்றிய எகிப்து மற்றும் கத்தார் அரசாங்கங்களுக்கு அவர் நன்றி கூறினார். இதில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கலந்து கொண்டார். இந்தியா சார்பில் மத்திய அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பங்கேற்றார். முன்னதாக 20 அம்சங்களை கொண்ட அமைதி ஒப்பந்தத்தின்படி எஞ்சியிருந்த 20 பிணை கைதிகளை ஹமாஸ் திங்கட்கிழமை விடுவித்தது. இஸ்ரேல் சென்றடைந்த அவர்களுக்கு உறவினர்கள், இராணுவ வீரர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். 2 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைபிடிக்கப்பட்ட அனைத்து பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்டதை இந்தியா வரவேற்றுள்ளது. இது தொடர்பாக சமூக ஊடக பதிவிட்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி, அவர்களின் விடுதலை அவர்களின் குடும்பங்களுக்கு தைரியத்திற்கும் அதிபர் ட்ரம்பின் அசைக்க முடியாத அமைதி முயற்சிகளுக்கும் பிரதமர் நெத்தன்யாகுவின் உறுதியான உறுதிப்பாட்டிற்கும் ஒரு உதாரணமாக நிற்கிறது என்று கூறினார். பிராந்தியத்தில் அமைதியை கொண்டு வருவதற்கான ட்ரம்பின் உண்மையான முயற்சிகளை இந்தியா ஆதரிக்கிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தனது பதிவில் கூறியுள்ளார்.